ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போறோம்னா, இது லாஸ்ட்டு திங்கக்கிழமைக்கு எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையில் அவங்க ஆஃபீஸ் கிளம்புனதுக்கு அப்புறமா ஒரு ஏழு மணிக்கு மேலேருந்து தொடர்ந்து ஒரு ரெண்டு மணி நேரம் என்னோடய வேலைகள் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வறண்டா படிக்கட்டு, மேல் படிக்கட்டுலேருந்து கீழ் படிக்கட்டு வரைக்கும் வந்து கழுவி தான் விட போகிறேன். ஏன்னா வாரத்துக்கு ஒரு நாள் வந்து கழுவி விட்டால் தாங்க கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கு. இப்போ இந்த ஒயிட் கலர் பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் எனக்கு இது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வேலை தான்.
எனக்கு.
வீடியோவில் வீடியோவில் நான் கொஞ்சம் லாங்காக காமிக்கும் போது உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து தெரியாது. பெயிண்ட்டு அடித்ததுக்கப்புறம் பார்க்க பளிச்சுன்னு தான் உங்களுக்கு தெரியும். க்ளோஸ்அப்பில் வந்து காமிச்சிருக்கேன், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே வந்து தெரியும். ரொம்ப அழுக்காதாங்க வந்து ஆகுது. நடந்து நடந்து அந்த பாதாச்சிலாம் பட்டு ரொம்ப மர அழுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. இது கழுவி விட்டாலும் அவ்வளோ சீக்கிரம் வந்து போகவும் மாட்டேங்குது. கழுவி விடாமலே வந்து இருக்கவும் முடியல. ஏன்னா இன்னும் ரொம்ப அழுக்காயிடும் இல்லைங்களா. அதனால தான் இது வாரத்துக்கு ஒரு வாட்டி அதை வந்து கழுவி விட வேண்டியதாக இருக்குது. ஒயிட் கலர் பெயிண்ட் அடிக்கும் போதே நான் அப்போவே சொன்னேன், இந்த கலர் வேண்டாம், ரொம்ப அழுக்காச்சுன்னா பார்க்க நல்லா இருக்காது, நீங்கள் மெரூன் கலர் அடித்து விடுங்கன்னு சொன்னதுக்கு அவங்க கேட்கவே இல்லை. மீந்த பெயிண்ட்டை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அடித்து விட்டுட்டாங்க. அடித்து விட்டதுக்கப்புறமா லுக்காக தாங்க இருக்குது. எட்டக்கேருந்து பார்க்க நல்லா தான் இருக்குது. ஆனால் கிட்டக்க பார்க்கும் போது தான் ரொம்ப சகிக்கலை. எனக்கு அழுக்கானாலே ரொம்ப டென்ஷன் ஆகிடுது. அதனாலே வாரத்துக்கு ஒரு தடையாவது இது கழுவி விட வேண்டியதாக இருக்குது. எனக்கு இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை தான் எனக்கு இது. கரெக்டாக இது மேல் படிக்கட்டுலேருந்து கீழ் படிக்கட்டு, அப்புறம் அதை மட்டும் கழுவிட முடியாது. வறண்டா கழுவிடும் போது அந்த ஓட்டை வழியாக கீழே கீழ் வீட்டு வாசலுக்கு சைடில் தான் வந்து தண்ணி ஊற்றும். அப்புறம் அந்த இடத்த போய் வந்து கழுவிடுற மாதிரி இருக்கும். இப்போ கீழ் வீட்டில் ஆள் இல்லைங்கிறதுனால நான் அந்த ஓட்டையை இன்றைக்கி வந்து அடைச்சி விடலை. கீழ் வீட்டில் ஆள் இருந்தாங்கன்னா அப்புறம் அந்த ஓட்டையை அடைச்சி விட்டுடுவேன். நம்ம வறண்டாவிலேருந்து தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது ரொம்ப நேரம் ஆகும். எனக்கு எனக்கு ரொம்ப டயர்டாகிடும். கீழே ஆள் இல்லைங்கிறனால அந்த ஓட்டையை அடைக்கல. தண்ணி அந்த ஓட்டை வழியாக வந்து கீழே தான் வந்து ஊற்றும். நம்ம இந்த இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக தான் போய் வந்து கீழே கழுவி விடுவேன். அப்படியே வந்து க ஒரு வேலையை வந்து நம்ம தொட ஆரம்பிச்சோன்னா அப்படியே கண்டினியூ ஆகும் இல்லைங்களா. அதுமாரி கீழே போய் கழுவி விட்டேன்னா அப்படியே கையோடவே அப்படியே அந்த வண்டி நிப்பாட்டுற இடம், அப்புறம் சைடு சந்து ஃபுல்லாக ஒரு தடவை பெருக்கி விட்டுடுவேன். இன்றைக்கி அப்படி தான் வந்து ஆச்சு. வீட்டை கொஞ்சம் பார்க்க அழகாக வச்சுக்கணும்னா சில வேலைகள் செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் படக்கூடாது. வேறு வழியில் செஞ்சு தான் ஆகணும். இன்றைக்கி அதுமாரி தான் வந்து காலையில் அவங்கள அனுப்பிச்சி விட்டுட்டு வெயிலுக்கு முன்னாடி இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட எங்கள் வெற்றிக்குட்டி தான் வந்து இன்றைக்கி அவனும் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டான். அவன் தான் கொஞ்சம் இந்த பைப்பில் தண்ணி அடித்து விட்டுட்டு இருந்தான். கழுவி விடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. என்ன ஒன்று கற்ற வச்சுக்கிட்டே இருந்தான். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் தெளிவாக அந்த படிக்கட்டில் நடந்து நடந்து அந்த காலடி பட்ட இடம் எல்லாமே மர அழுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. நான் ஒரு ஒன்றுக்கு ரெண்டு தடவை இன்றைக்கி கழுவி பார்த்துட்டு அது போக மாட்டேங்குது. இப்போ இதே கொஞ்சம் நல்லா டார்க் மெரூனில் அடிச்சிருந்தோம்னா அந்த அளவுக்கு வந்து தெரியாது அழுக்குப்பட்டிருந்தாலும். எனக்கு இது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். இருந்தாலுமே நான் இப்படி மனசை தேத்திக்கிறது, சரி ஏதோ காலையில் ஒரு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்குதுமே அப்படின்னு நினச்சிட்டு அப்படி எடுத்துக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இப்போ எக்ஸ்ட்ரா இப்போ செடி வைக்கிறங்கிற பேரில் அந்த மண்ணெல்லாம் வந்து தண்ணி ஊற்றும் போது கீழே வந்து கரைஞ்சி உடையாந்து ம மாடியிலையும் வேறு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக்காக தான் இருந்தது. அப்புறம் மாடியும் லைட்டாக வந்து கழுவி விட்டேன் கொஞ்சம் இடம் மட்டும். மேலே கழுவுனது கீழே படிக்கட்டு வறண்டா எல்லாம் கழுவி விட்டு மேலே வரத்துக்கு எனக்கு எட்டு மணி ஆயிடுச்சு. கரெக்டாக ஒன் ஹவர் ஆகிடுச்சு இந்த வேலையை முடிக்கிறதுக்கு.
கூப்பிடுது. கிச்சன்ல டேப் சொருவி கொடுப்பேன், அப்பயும் அது மாதிரி புடிச்சுக்கணும், சரியா? நல்ல பிள்ளை. அம்மா வராது, நீ அப்படியே நின்று பண்ணு.
ஆ, என் மேலே படுது, நீ ஃபோர்ஸ் எல்லாம் அடிக்க வேணாம். என் மேலே படுது வெற்றி. நான் சொல்றது காதுல விழுதா வெற்றி? நான் அப்படியே தான் காமின்னு சொன்னேன். நீ கத்த வைக்கிறியா இல்லை நீ போயிடுறியா? தண்ணி விடுறியா இல்லை என்னை கத்த வைக்க போறியா? அப்ப நான் கம்முனு இரு. நான் சொல்றதை மட்டும் செய் தம்பி. அப்பதானே சொன்னேன்.
எங்கள் வெற்றுக்குட்டிக்கு இந்த டேப் இந்த ஓசை வச்சுட்டு தண்ணி அடிக்கிறதுல அவனுக்கு அவ்வளோ ஒரு ஆசைங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா என்னை கற்ற வச்சுக்கிட்டே தான் வந்து இருப்பான். ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் ஏதோ அவன்கிட்ட பேசிக்கிட்டே வந்து அவனை வச்சு வேலை வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப வந்து டென்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் கொஞ்சம் கத்துனதுமே வந்து கோச்சிட்டு உள்ளே ஓடிட்டான். அதுக்கப்புறம் மீதி வந்து நான் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இதுமாரி இப்படி தண்ணி ஊற்றி வெளியில் கழுவுற மாரி இருந்தேன்னா கைடு வந்து அந்த மெயின் டோரு கேட்டு அந்த இப்போ நெட்டு வேறு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த நெட்டு இப்போ மேலே இருக்கிறனால நிறைய டஸ்ட்டு படியுது. வாரத்துக்கு ஒரு வாட்டி கழுவி விட வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் ஜன்னல் எல்லாமே வந்து நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுடுவேன். அப்போ தான் கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்குது. அப்புறம் நிறைய சிஸ்டர் வந்து இந்த செடி வைக்கிறதுக்கு எனக்கு ராசியே இல்லை, எனக்கு சரிப்பட்டு வரலன்னு சொல்லியிருந்து ஒரு வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய சிஸ்டர் வந்து நிறைய டிப்ஸ் வந்து சொல்லியிருந்தீங்க. இந்த வெய்ய டைமில் வந்து வைக்காதீங்க, அந்த அளவுக்கு வராதுன்னு வேறு வந்து சொல்லியிருந்தீங்க. அதனால் இப்போ கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வச்சுருக்கிறது மட்டும் நல்லா அப்படியே பொழைச்சி வந்தால் போதும்னு நினச்சிட்ருக்கேன். அதனால் ஒரு மூணு தொட்டி அப்படியே காலியாக தான் வந்து இருக்குது. அது இப்போ இங்கேருந்து ஒரு தொட்டி எடுத்துகிட்டு போய் கீழே மணி பிளான்ட் வந்து மண்ணில் வச்சு விட்டுருக்குறேன். இங்கே மேலே மொட்டை மாடி வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் வந்து பெருக்கி விட்டுடுவேன்.
புடி அம்மா தேய்க்கிறேன். என்னடி இது போவே மாட்டேங்குது. இங்கே ஏன்டா ஓடுற? போதும், ஆஃப் பண்ணு, வா கீழே போகலாம். இங்கே படிக்கட்டு இன்னொரு வாட்டி விட்டுரு வா. இங்கேருந்து விடு, இங்கேருந்து விடு. ஏன் ஸ்லோவாகுது? இங்கே பாரு, மடங்குது பாரு. பண்ணு, இப்படி விடுவோன்னு பேரு. இரு, கிச்சன்லேருந்து வேலை இருக்கு, வேலை இருக்கு, வரியா? ஹெல்ப் பண்ணுறியா? கிச்சன்லேருந்து வேலை வேற இருக்கு, ஹெல்ப் பண்ணுறியா? வா, இந்த பைப் ஆஃப் பண்ணி எடுத்துரு வா.
நம்ம இங்கேயே போட்டுடலாம்.
இரு, இதையும் கழுவணும் நம்ம.
நம்ம இங்கேருந்து போட்டுடலாம்.
இங்கேருந்து போ. ஆமாம்மா, கிச்சன்லேருந்து போடலாம். கேட்டை கழுவிட்டு இன்னைக்கு பெயிண்ட் அடிக்கலாமா? கேட்டுக்கு கேட்டு கழுவிட்டு பெயிண்ட் அடிக்கலாமா? ஆ
இன்ட்ரெஸ்டா இருக்கும் தெரியுமா?
ஏன் இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்க?
தண்ணியில் விளையாட ஜாலியாக இருக்காதா?
உனக்கு தெரியும், எனக்கு தான் தெரியுமே உனக்கு தண்ணியில் விளையாட ஜாலியாக இருக்குன்னு. பெயிண்ட் அடிக்கலாமாடி இன்னைக்கு? இருடி கொஞ்ச நேரம், அம்மாக்கு இறைக்குது. இந்த செப்பல் ஸ்டாண்டை சென்டராக ஊற்றி வைக்கணும். நீ நவுத்தாத, நான் ஊற்றிக்கிறேன். ஆ very good. தல்
நான் அப்படி போவேன். இருங்க, நான்
அப்படியே இருக்கட்டும்.
அம்மா இது பத்திரமா புடிச்சுக்கோங்க, நான் உள்ள போய் எடுத்துக்கிறேன்.
நான் வரேன் நான் வரேன், நீ இங்கே பிடிச்சிக்கோ.
இல்லை நான் போய் எடுத்துக்கிறேன்.
நீ போய் பண்ணுவியா? நீ உடச்சிடாத கிச்சன் பைப்பை. இந்தா
போதும் போதும்.
போதும் போதும். என் செல்லம் எல்லாம் தெரியும் என் செல்லத்துக்கு.
அம்மா
வரேன் வரேன், நான் இங்கே முடிச்சிடுறேன் நான். நீ அதுக்கப்புறம் பண்ணு.
ஐயா எனக்கு ஆசையா இருக்குமா? நான் இதுக்கு மட்டும் பண்றேம்மா. ஆசையா இருக்குமா?
ம்
அம்மா ஆசையா இருக்குமா? ப்ளீஸ்மா தாங்கம்மா.
உள்ள துணி போட சொன்னே, போட்டிருக்கியா?
போட்டேன் போட்டேன் தாங்கம்மா. ஆசையா இருக்கு, ஆசையா இருக்கு.
இரு, வர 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 வர. அதிலெல்லாம் ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது, அது க்ளீன் பண்ணவே முடியல. ப்ரெஷ்ஷாலையும் போட முடியல.
அம்மா என்னாலே என்னால பண்ண முடியுமா?
இரு, ப்ரெஷ் உடனே தொடச்சாகணும் வர.
அம்மா அம்மா
இரு, கேட்டு கேட்டு அதெல்லாம் போகாது, பெயிண்ட்டு.
அதான் எனக்கு தெரியும். தாங்கம்மா சீக்கிரமா. ஆசையா இருக்கு தாங்கம்மா. ஆமா தாங்க.
வரேன்டா, நான் கேட்டு கிடச்சிட்டு தரேன்டா. இங்கே பாரு, இங்கே பாரு, அது பிச்சுக்கும்.
ஆசையா இருக்குமா தாங்க.
நான் வரேன்னு சொன்ன வெற்றி, வாயை மூடு வெற்றி. நீ ஹெல்ப் பண்ண தான் அவனை கூப்பிட்ருக்கேன். நீ ஹெல்ப் பண்ண விடுவேன் அம்மா, வெயிட் பண்ணு. இந்த கேட் இந்த பக்கம் சாத்து.
இருங்க.
அங்கே அடிக்காத, கேட்ல அடி.
இது உங்களுக்கு
ஆ அந்த அந்த இதில் இடுக்கலடி, இதில் அடி. டஸ்ட் இருக்கு பாரு, டஸ்ட் இருக்கு பாரு.
கீழே கொஞ்சம் ஆள் இல்லாத டைமில் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க. ஏன்னா இந்த காம்பவுண்டெல்லாம் கழுவி விடுவேன். க அவங்க ஆள் இருந்தாங்கன்னா, அவங்க கீழே யாராவது நின்னாங்கன்னா மேலே தறிக்குங்கிறனாலே கழுவி விடாமலே இருப்பேன். ஆள் இல்லைங்கிறனால அந்த காம்பவுண்டு அந்த காம்பவுண்டு இடுக்கில் கீழே அந்த ஸ்லாப் மாரிலாம் வச்சுருக்காங்க இல்லைங்களா, ஜன்னல் மாரி, அதெல்லாம் ஃபுல்லாக வந்து தேய்ச்சி கழுவி விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப டஸ்ட்டாக இருந்தது. காம்பவுண்டில் அந்த குரங்கு ஏறி ஏறி நடந்து நடந்து அதுவும் அழுக்காக தான் இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் தேய்ச்சி தான் கழுவி விட்டேன். ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அடித்து விட்டுட்டேன். இப்போ வந்து வறண்டா கழுவி விடணும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த நெட்டு, அதுக்கப்புறம் இந்த டோரை மட்டும் ஃபஸ்ட்டு வந்து தொடச்சி விட்டுடுவேன். ஏன்னா ரொம்ப ஈரப்பதம் இருந்தால் ஓட்டுனா மாதிரி ஆகிடும். ஃபஸ்ட்டு இதை தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அடுத்த வேலையை வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன்.
கம்மி ஜன்னலில் கூத்துவோம்.
ம்
கம்மி
சரி.
குளிச்சிரியா?
ஆ
தள்ளு இந்தாட வா.
ஜன்னல் க்ளீன் பண்ணுற வரைக்கும் கூட வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சதான். அப்புறம் கத்துனதுக்கப்புறம் ஓடிட்டான். அதுக்கப்புறம் தனியாக தான் அப்புறம் எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஃபுல்லாகவே வந்து தேய்ச்சி நல்லா கழுவி விட்டதுக்கப்புறம் தான் பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்தது. இன்றைக்கி செப்பல் ஸ்டாண்ட்லாம் கழுவல, அது இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டு விட்டுட்டேன். அது மேலே ஒரு நாளைக்கு எடுத்துகிட்டு போய் தான் நல்லா தேய்ச்சி கழுவி காய வைக்கணும். இது வெளி வேலையோடு இல்லைங்க, உள்ளேயும் கொஞ்சம் வேலை இருந்தது. ஏன்னா அந்த நம்ம டோருக்கு தண்ணி அடிச்சு விட்டதுனால அந்த டோருக்கு பின்னாடி துணி போட்டு விட்டுருப்பேன். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு நடந்து நடந்து அந்த பைப் ஆஃப் பண்ணுறதுக்காக கிச்சனுக்கும் வெளியிலும் போயிட்டு போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் நச நசன்ட்டு இருந்தது. கழுவி வீடு ஃபுல்லாகவும் லைட்டாக அந்த மாப் போட்டு விட்டுட்டேன். கிச்சன் ஜன்னல் ரெண்டு ஜன்னல் ஜன்னல்லையும் தண்ணி ஊற்றி அடித்ததுனால அந்த கவுண்டர் டாப்லாம் வந்து அங்கங்கே தண்ணி தெரிச்சிருந்தது. அப்புறம் அதையும் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. கொஞ்சம் வேலை அதிகம்தான், இருந்தாலும் வந்து கொஞ்சம் அலுப்பு வாக்காமல் கடகடன்னு செஞ்சு முடிச்சிட்டேன். வெளி வேலை முடிக்கிறதே எனக்கு ஒன் ஹவர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயும் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சன் லைட்டை க்ளீன் பண்ணிவிட்டு நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரதுக்கு கிட்டத்தட்ட ஒம்பது மணி ஆகிடுச்சு. ரெண்டு மணி நேரம் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக தான் வேலை போயிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மணி பிளான்ட் வந்து பிளாஸ்டிக் பாட்டிலில் வைக்காமல் கிளாஸ் பாட்டிலில் வந்து வைங்க, இதுமாரி வந்து கடையில் இந்த ஜூஸ் பாட்டிலாம் வந்து கிடைக்கும், கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, அதில் வாங்கிட்டு வந்து வைங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லி வச்சுருந்தேன். அது போய் வாங்குறதுக்கு கொஞ்சம் அலுப்பு பட்டுக்கிட்டே போய் வாங்காமலே இருந்தேன். இப்போ லாஸ்ட்டாக சண்டே அன்றைக்கி போயிருந்தப்போ அந்த ஒரு நாலு பாட்டில் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த பாதாம் ஜூஸ் இருக்கும் இல்லைங்களா, அது உள்ள பாட்டில் தான் அது. தெரிஞ்ச கடை இருக்குது, அக்காட்ட சொல்லி வச்சுருந்தேன், எடுத்து வச்சுருந்தாங்க. அப்புறம் அது பாட்டில் எடுத்துகிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ அதில் தான் மணி பிளான்ட் போட்டு வச்சுருக்கிறேன். பாட்டிலில் போட்டு வச்சுருக்கிறமே பார்க்க ரொம்ப நல்லா லுக்காகவும் இருந்தது, நல்லா இருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு க்ளீனிங் வேலையும் வந்து எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தால் தான் நம்ம வீடு கொஞ்சமாவது பார்க்க வந்து நல்லாயிருக்கும். நான் அப்படி தான் வந்து பண்ணுவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெளியில் வராண்டா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டேன். இனிமேல் வந்து மாத கடைசி வர வந்துச்சு இல்லைங்களா, இனிமே வந்து கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு பாக்ஸ் எல்லாமே கழுவி காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா மாதம் பொருள் மளிகை பொருட்கள் கொட்டி வைக்கிறதுமே கரெக்டாக இருக்கும். இனிமேல் அந்த வேலை தான் வந்து போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் அது முடிஞ்சதுமே ஹால் க்ளீனிங், ரூம் க்ளீனிங் அப்படியே தொடர்ந்து ரொட்டீன் ஆகிட்டே தான் வந்து இருக்கும். அது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டைமிங்கில் வந்து செய்வேன். மேக்ஸிமம் ஒரு நாள் காலையில் செய்வேன், இல்லாட்டினா மதிய டைமில் செய்வேன். எனக்கு எந்த டைம் வந்து ஒத்து வருதோ அந்த டைமில் இந்த க்ளீனிங் வேலையை வந்து நான் செய்வேன். மெயினானது பார்த்திங்கன்னா இந்த சிங்க்குக்கு கீழே அந்த பைப் இருக்கு இல்லைங்களா, அந்த பைப் லைன் கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க. நான் வந்து டெய்லி இல்லை ஒன்று டு ஒரு நாளாவது நைட்டில் படுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா சுடு தண்ணி ஊற்றி விட்டாலுமே அது உள்ளே எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு வந்து பாருங்கள். உள்ளே தண்ணி விடும் போதே உள்ளே எவ்வளோ அழுக்கு அடிச்சிட்டு வருதுன்னு வந்து பாருங்கள். உள்ளே ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்கும். அது ஃபுல்லாக வந்து கிருமிகள் தான். கண்டிப்பாக ஒரு தடையாவது இது வந்து மாதத்துக்கு ஒரு தடவை வந்து கண்டிப்பாக க்ளீன் பண்ணிவிடுங்க. நான் எப்போதுமே அதை ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுறேன். சில பேர் வீட்டில் இந்த பிவிசி பைப் லைனே வந்து கொடுத்துருப்பாங்க, வளைஞ்ச மாதிரி சின்னதாக க கானது கைட்ட முடியாத அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்தமாரி பைப் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது நம்ம கழட்டி வந்து திருப்பி வாஷ் பண்ணிவிட்டு மாட்டி விட்டுடலாம். சிங்க்குக்கு கீழேருந்து அப்புறம் அந்த கீழே அந்த ஓட்டை விடுவோம் இல்லைங்களா, அந்த தண்ணி ஓடுறதுக்கு அந்த லைனுக்கு கரெக்டாக வந்து பைப்பு வந்து எனக்கு சைஸு கிடைக்கல, கொஞ்சம் பெருசாக தான் வந்து கிடைக்கிது. கரெக்டான சைஸில் கிடச்சிருந்தா எனக்கு அதை க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் பெரிய சைஸுங்கிறதுனால அதை நான் கொஞ்சம் மடக்கி மடக்கி வளைச்ச மாதிரி தான் அது உள்ளே சொருவி வைப்பேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றும் போது அந்த அழுக்கெலாம் அடிச்சுட்டு ஓட மாட்டேங்குது.
மெயினாக அதுக்காகவே நான் மாதத்துக்கு ஒரு தடவை இதை கழட்டிட்டு நான் க்ளீன் பண்ணிடுறது. உள்ளே வந்து கை வச்செல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு முடியாது இல்லைங்களா? அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த சீவு குச்சியால் நல்லா ஃபுல்லாக வந்து குத்தி குத்தி விட்டுடுவேன். அதுக்கப்புறம் தேவையில்லாத துணி உள்ளே விட்டு சீவு குச்சியாலே வந்து ஓரளவு சுழட்டி சுழட்டி விட்டோம்னா உள்ளே இருக்கிற அழுக்கு வந்து ஒரு பாதியாவது வந்துடும்.
திருப்பி அந்த.
இந்த ரெண்டு சைடு ஹோல் இருக்கு இல்லைங்களா, ரெண்டு சைடுமே தான் வந்து அந்த துணியை விட்டு விட்டு க்ளீன் பண்ணுறது. ஏன்னா கொஞ்சம் அந்த நீளம் அதிகமாக இருக்கிறனால ஒரே சைடுலேருந்து விட்டு க்ளீன் பண்ண முடியாது. அது அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணி லைட்டாக வெயில காய வச்சுட்டு அந்த கேப்பில் அந்த அந்த தொடப்பம் அப்புறம் மாப்பில் வந்து நல்லா அலசி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கீழே இறங்கி வந்து அதுக்குள்ளே வெய்ய வர ஆரம்பிச்சிச்சிங்க. அந்த வேலையை முடிச்சுட்டு வரதுக்குள்ளே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா கீழே இறங்கி ஹாலில் இருக்கிற ஒரு பாத்ரூம் மட்டும் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றதுக்கே ஒரு ஒம்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்க ஒரு ஒம்பது மணி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் காலையில் ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் என்னோடய வேலைகளெல்லாம் இன்றைக்கி இப்படி தாங்க வந்து போயிட்டு இருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாகில் வந்து பார்க்கலாம்.